ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பைக், கார், வீடு வாங்க கூட்டுறவு வங்கிகள் மூலம் இனி கடன் பெறலாம் என தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களுக்கு உதவும் நோக்கத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக அரசு குறைந்த வட்டியில் கடன் வழங்கி வருது. கூட்டுறவு வங்கிகள் மூலமாக தற்போது பயிர்க்கடன் மற்றும் நகைக்கடன் ஆகிய பிரிவுகளில் கடன் வழங்கப்படுகின்றன. அதில் ஆண்டுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடிக்கு நகைக்கடன், பதினாறாயிரம் கோடிக்கு பயிர்க்கடனும் வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில பைக், கார், அடுக்குமாடி குடியிருப்புகள் வாங்க கடன் வழங்குமாறு கூட்டுறவு வங்கிகளுக்கு தமிழக அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முதல் கட்டமாக அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கு இந்த கடன் வழங்கப்பட உள்ளது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். ஸோ கூட்டுறவு வங்கிகள் மூலமாக கடந்த காலங்களில் பயிர்க்கடன் மற்றும் நகைக்கடன் மட்டுமே வாங்கி வந்த நிலையில் இனி வரும் காலங்களில் பைக்கு, காரு, வீடு வாங்குவதற்கு நீங்கள் வந்து ஈஸியாக கூட்டுறவு வங்கிகள் மூலமாகவே நீங்கள் வந்து கடன் பெறலாம். இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து கூட்டுறவு வங்கிகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் யாராவது வீடு, பைக்கு ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா குறைந்த வட்டியில் அதிக லாபத்தை தரக்கூடிய வங்கி கடன் தான் கூட்டுறவு வங்கி கடன். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கிகளை நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேங்க் வட்டியை காட்டிலும் கூட்டுறவு வங்கிகளில் வட்டி குறைவானது தான். அதனால் நீங்கள் ஈஸியாக கூட்டுறவு வங்கிகள் மூலமாகவே இனி வரும் காலங்களில் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.